ஹாய் தேவா, சாப்பிட்டாச்சா? తెలుసా నీకు? తెలుసా? నాకు తెలీదు. Thank you Balaji. எப்பா ஜோக்கர் எப்படி பேசுறேன் எனக்கு தெரியாதுப்பா, போப்பா நீ. ஏன்பா நீ வேற இருக்கிற கஷ்டத்துல. சர்ச் பண்ணுங்க, Sumi official eighty three ninety three search பண்ணுங்க. இல்லைன்னா சுமி சதீஷன் போடுங்க, கண்டிப்பா வரும். గౌతమ్ తిన్నాను, మీరు తిన్నారా? ఏం భోజనా? ஆந்திரா பார்டர் அண்ணாவா? புரியலையே, என்னது இது? பிரியாகுரு என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? ஸ்பேனர்ல நீங்க மட்டும்தான் இருக்கீங்க லைவ்ல, வேறு யாருமே இல்லை. என்னாச்சு? ஸ்டெக் ஆயிடுச்சா? லீவு காணும். இருக்கீங்களா உள்ள? ஏன் கமெண்ட்ஸ் வரல? லைக் போடுங்கப்பா. ஹாய் சீனா, சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? குட் ஈவினிங் இல்லை, ஆக்சுவலாக குட் நைட் தானே சொல்லணும். நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க தம்பி? நல்லா இருக்கீங்களா?
வீட்டில் என்ன ஸ்பெஷல்? நான் வந்து மீன் வறு சங்கரா மீன் வறுவல், கேரட் பொரியல் சாப்பிட்டேன். அண்ணா இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இன்னும் முடியல. ஆக்சுவலாக அண்ணா வந்து ரொம்ப ஸ்லோவாக சாப்பிடுவாங்க. முடிச்சிட்டாங்க, இதை வந்துட்டாங்க. சரி, ஹாய் சொல்லு சீனாக்கு.
பாய் சீனா.
நேற்று மாதிரி இப்போ யூடியூப்ல அப்படியே நிற்கிது. லைக் மட்டும் இன்க்ரீஸ் ஆகுது, வியூஸ் கமெண்ட்ஸ் இல்லை. என்னென்ன நடக்குது ஒன்றுமே புரியல. யார் அந்த இன்னொருத்தர்? அகில் இன்ஸ்டாவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க போல இருக்கு அண்ணாக்கு லைவ் வரீங்களான்னு. பட் நான் லைவ் வந்து டென் மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. பட் அகில காணோம், எங்கே போனான்னு தெரியல. இந்த ஜேகேவை காணோம், பிரியா காணோம். நம்ம லைவுக்கு வர ஒரு சில டிக்கெட்லாம் எங்கே தான் போய் ஒளியிறாங்கன்னே தெரியல, ஒளிஞ்சிக்கிறாங்க. ஐ மீன் ஒளியது மீன்ஸ் ஒளி, அது பெரிய வார்த்தை இருக்கு போல இருக்கு, நான் தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன். ஒளிஞ்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வந்தேன்.